அடிமட்ட கட்சிக்காரர்கள் தந்த வெற்றியும் அதிகாரிகள் பறித்த குழியும். மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சியினோட தொடர் சாதனைகள் கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழ்நாடு, புதுச்சேரி மாநிலங்கள்ல அந்த கூட்டணிக்கு முழுமையான வெற்றியை வாங்கி தந்திருக்கு. ஆட்சி நிர்வாகத்துல வேங்கை வயல், கள்ளக்குறிச்சி பள்ளி எரிப்பு, சென்னை தென் மாவட்ட வெள்ள பாதிப்புன்னு ஆட்சி நிர்வாகத்துல சில குறைகள், தவறுகள் இருந்த போதும் முதலமைச்சர் உட்பட ஒட்டுமொத்த அமைச்சர்களும் அதுக்கான பொறுப்பேற்றுக்கிட்டு செயல்பட்டதுனால மக்கள் கிட்ட நம்பிக்கை இருந்தது. மக்களோட நெருங்கி இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் சொந்த கட்சிக்காரர்களை விலக்கியே வச்சிருக்காங்கன்ற குமுறல் மூன்றாண்டு காலமா ஒலித்து கொண்டே இருக்கிறத கேட்க முடியுது. இதுக்கு காரணமும் இருக்கு. ஆட்சி பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடியே அம்மா உணவகம் போட தாக்கிய திமுகவினர் மீது நடவடிக்கைக்கு உத்தரவிட்ட திமுக தலைவர் மு க ஸ்டாலினுடைய நடுநிலை நியாயங்கள், எதிர்கட்சியினரோட பரிந்துரைகளுக்கு செவிசாய்க்கக்கூடிய முதலமைச்சரின் நாகரிக அரசியல்னு திமுக தொண்டர்களை குமுற வச்சுது. பழைய அதிகாரிகளே எல்லா இடங்கள்லயும் இருக்காங்க. அவங்க கிட்ட அதிமுகவினர் காரியம் சாதிச்சுக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் உட்பட எல்லா இடங்கள்லயும் எங்களுக்கு மதிக்கிறதே இல்ல, பாஜக காரங்க தான் போலீஸ் ஆட்டி வைக்கிறாங்க. பத்தாண்டு காலத்துக்கு அப்புறம் ஆட்சிக்கு வர்றதுக்காக உழைச்ச எங்களுக்கு எந்த பயனும் இல்லைங்க அப்படிங்கிறது தான் திமுக தொண்டர்களுடைய குமுறலுடைய உள்ளார்ந்த அர்த்தம். இந்த குமுறல்கள் மூன்று ஆண்டுகளை தொடர்ந்த போதும் நாற்பதும் நமதே நாடும் நமதே என்ற முழக்கத்தோட திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முன்னெடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வியூகம் முழுமையான வெற்றி பெறதுக்கு காரணம் திமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள் உள்பட எல்லாரும் தங்களோட தலைவரோட கட்டளையை ஏற்று களப்பணியாற்றியதுதான். நாற்பது தொகுதிகள்ல இருபத்தொன்னுல தான் திமுக நேரடியா போட்டியிட்டது. மற்றதெல்லாம் கூட்டணி கட்சிகளுக்குன்னு இருந்த போதும் எல்லா தொகுதிகள்லயும் திமுக தொண்டர்கள் சளைக்காம உழைச்சாங்க. முழுமையான வெற்றி பெற்றாதான் திமுக ஆட்சிக்கு மத்திய அரசாங்கத்துல செல்வாக்கு இருக்கும், தமிழ்நாட்டுக்கான நிதி கிடைக்கும், இன்னும் நிறைய திட்டங்கள் வரும், நம்ம பக்கமும் தலைமையோட பார்வை திரும்புங்கிறது தான் தொண்டர்களுடைய உழைப்பிற்கான சாரம். நாற்பது தொகுதிகளையும் அவங்க நினைச்ச மாதிரி வெற்றியும் கனிந்தது. இதெல்லாம் இருந்து என்ன பண்ண, மூன்றாண்டு காலமா கோட்டை முதல் ஊராட்சி வர ராஜ்யம் நடத்திட்டு வந்த அதிகாரிகளோ தங்களுக்கு முதலமைச்சர் கொடுத்த சுதந்திரத்துக்கு உண்மையாவோ நேர்மையாவோ இல்ல. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளோட குடுமி மத்திய அரசோட பிடியில இருக்கிறதுனால அதுக்கேற்ப ஆடக்கூடியவர்களா தான் இருக்காங்க. நிறைய பேர் சங்கிகளாவே செயல்படுறாங்க. அமைச்சர்கள் பலர்கிட்ட இருந்து கூட இந்த வேதனை வெளிப்படுறத பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு அதிகாரம் படைத்த அதிகாரிகள், அதுலயும் குறிப்பா முதல்வரோட நேரடி பார்வையில இருக்கிற காவல்துறையினோட அதிகாரிகளோட செயல்பாடு மக்கள் நலன்ல அக்கறை இருக்கிற மாதிரி தெரியல. இது மட்டும் இல்ல, திமுக ஆட்சிக்கு திட்டமிட்டே கெட்ட பெயரை உண்டாக்குறாங்களோ அப்படின்னு அடிமட்ட தொண்டர்கள் சந்தேகப்படுற அளவுக்கு இருக்கு. கடந்த ரெண்டு வருஷமா டிராபிக் போலீஸோட கெடுபிடி அதிகமா தாங்க இருக்கு. சென்னையை சேர்ந்த திமுக பகுதி செயலாளர் ஒருத்தரோட சொந்தக்காரரோட டூ வீலரை டிராபிக் போலீஸ் மடக்கி தாறுமாறா ஃபைன் போடுது.
பகுதி செயலாளர் போன் பண்ணி கெஞ்சி கேட்டும் விடல. கட்சி பாகுபாடு இல்லாம செயல்படுறதா காட்டிக்கிற காவல்துறையோட பிடியில அதிகம் சிக்கிக்கிறது என்னமோ திமுக கொடி போட்ட வாகனம் தான். பாஜக கொடியும் அதிமுக கொடியும் இருந்தா சல்யூட் அடிக்காத குறையா மரியாதை கொடுத்து அனுப்புறது தான் போலீஸோட வேலையா இருக்குன்னு குமுறாங்க திமுக நிர்வாகிகள். டிராபிக் ரூல்ஸ்ல இவ்ளோ கராரா இருந்த காவல்துறை கள்ளச்சாராய விவகாரத்துல மட்டும் ஏன் இவ்ளோ படு அலட்சியமா இருந்ததுன்னு திமுகவினரே கேள்வி கேட்கிற அளவுக்கு நிலைமை உருவாகி இருக்கு. கடந்த வருஷம் மரக்காணத்துல கள்ளச்சாராய சாவுகள் நடந்திருக்கும் போது பக்கத்து மாவட்டத்துல இந்த வருஷம் இவ்ளோ கொடுமையான கள்ளச்சாராய உயிரிழப்புகள் அப்படின்னா காவல்துறை எந்த அளவுக்கு மோசமான நிர்வாகத்திறனோட இருக்குதுங்கிறது தான் இது காட்டுது. கள்ளக்குறிச்சி கருணாபுரங்கிறது காட்டுக்குள்ளேயோ மலைப்பகுதியிலோ இல்ல, சிட்டிக்கு பக்கத்துல இருக்கிற ஏரியா தான். போலீஸ் ஸ்டேஷனும் பக்கத்துல தான் இருக்கு. காட்சியவங்க அரசியல் செல்வாக்கோட இருக்கிறதுனால நேரடி நடவடிக்கை எடுக்கலனாலும் உளவுத்துறை மூலமா ஒரு முழுமையான ரிப்போர்ட் அனுப்பியிருக்க முடியும் இல்ல போலீசால. மக்கள் நலன் மீது எந்த அக்கறையும் காட்டாம காவல்துறை செயல்பட்டிருக்குங்கிறது அப்பட்டமா தெரிய வந்திருக்கு. திமுக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல்ல இவ்ளோ பெரிய வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலைமையில சட்டமன்றம் கூடுற அன்னைக்கு மேஜையை தட்டி முதலமைச்சரை வரவேற்கிறதுக்காக ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல எல்லாரும் இரங்கல் தீர்மானத்துக்கு எழுந்திருக்க வச்சு அமைதியா நிக்க செய்யற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இயல்பானதா திட்டமிட்ட சதியாங்கிற கேள்வி திமுக தொண்டர்கள்ட்ட நல்லாவே வெளிப்படுது. மூன்று ஆண்டுகள்ல எந்த பலனும் கிடைக்கலன்னு குமுறிய போது கூட திமுக தொண்டர்கள் தன் தலைவரோட கட்டளையை ஏத்து நாற்பது தொகுதிகளையும் வெற்றியை வாங்கி கொடுத்திருக்காங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்தை முழுமையா அனுபவிக்கிற அதிகாரிகள் கூட்டமும் தன்னோட அலட்சியத்தினால நாற்பதுக்கு மேல உயிர்கள் சாவதற்கு காரணமா இருந்திருக்காங்க. கோட்டைய பிடிச்சிட்டோன்னு வெடி வெடித்து கொண்டாடுறவன் தான் திமுக கட்சிக்காரன். ஆனா கோட்டைக்கே வெடி வைக்கிற வேலையை செய்யக்கூடியதா இருக்கு திமுக அரசோடைய அதிகாரிகள் ராஜ்யம்.